airport moorthy Chennai DGP அலுவலக வாசலிலேயே தாக்கப்பட்டதுக்கு பின்னாடி சென்னையில நடந்த தூய்மை பணியாளர் போராட்டம் இருக்கிறதா சந்தேகம் வலுவாகி இருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு airport moorthy ஆதரவாக இருந்தாராம். பட்டியலின சாதி பிரச்சனையில சமாதானம் பேசுறதுக்கு பாதிக்கப்பட்டவங்களை முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க ஏற்பாடு செய்யற திருமாவளவன் உண்மையா இருக்கும் மக்களோட கோரிக்கைய ஏன் பேசலன்னு airport moorthy கேட்டு இருக்காரு. பட்டியலின சமுதாயத்திற்கான துணை திட்டம் மத்தியில 1200 கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பள்ளிகளோட கட்டமைப்புக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிதியில் 2 கோடி ரூபாய் மட்டும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு செலவு செஞ்சுட்டு 118 கோடி ரூபாய மத்திய அரசுக்கே திருப்பி அனுப்பிட்டாங்களாம். இதே மாதிரி பட்டியலின சாதி துணை திட்டத்துல திமுக அரசு கடந்த 4 வருஷத்துல 7833 கோடி ரூபாய டெல்லிக்கே திருப்பி அனுப்பியிருக்காங்களாம். இதெல்லாம் விசிகா எம்எல்ஏக்கள் ஏன் கேட்கல, முதலமைச்சர் மக்களோட கோரிக்கைய ஏன் பேசலன்னு airport moorthy கேக்குறாரு. சென்னை தூய்மை பணியாளர் போராட்டத்தை எப்படியாவது முடிச்சு வைக்கணும்னு அமைச்சர் சேகர் பாபுவும் சென்னை இளம் மேயர் பிரியாவும் விசிகா கட்சி தலைவர் திருமாவளவன் மூலமாக சில முயற்சிகளை எடுத்தாங்களாம். அது எதுவுமே நடக்கலன்னு திமுக அரசுக்கு கோபம் இருந்து இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் திமுக தூண்டுதல்ல விசிகா தாக்குதல் நடத்துனதா airport moorthy புகார் அளித்து இருக்காரு. திமுக காவல்துறையின் தலைமையிடமா டிஜிபி அலுவலகம் வாசலிலே நடந்த இந்த தாக்குதல்ல காவல்துறையும் வேடிக்கை தான் பார்த்து இருக்காங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு விசிகவினர் 5 பேர் மேலையும் அடிவாங்கின airport moorthy மேலையும் வழக்கு பதிவு செஞ்சு இருக்காங்க ஸ்டாலின் போலீஸ். சமீபத்துல சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராட்டம் நடத்தின மக்கள் போலீஸ் அடக்குமுறை மூலமா அடிச்சு விரட்டப்பட்டாங்க. 13 நாளா இரவும் பகலுமா கோரிக்கை வச்ச மக்களோட குறைகளை கேட்காம காவல்துறையை வச்சு அடிச்சு துரத்திட்டாங்க. உங்களோட குறைகளை நிறைகளை செய்வோம்னு சொன்ன மாநகராட்சியும் திமுக அரசும் தனியார் நிறுவன ஒப்பந்தமும் தூய்மை பணியாளர்களுக்கு எதுவுமே செய்யல. அடுத்த கட்டமா என்ன செய்யறதுன்னு ஆலோசனை நடத்தின தூய்மை பணியாளர்கள் மே தின பூங்கால கூடியிருக்கும் போது அங்கேயே வலுக்கட்டாயமாக தூய்மை பணியாளர்களை கைது செஞ்சாங்க. காவல்துறையோட இந்த செயலை பதிவு செய்த பத்திரிகையாளர்களையும் ஒளிப்பதிவாளர்களையும் காவல்துறை அதிகாரிகள் மிரட்டி இருக்காங்க. அங்கு கூடியிருந்த தூய்மை பணியாளர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கு. அதாவது தூய்மை பணியாளர்கள் மேல காவல்துறையை வச்சு அடக்குமுறை செய்கிற திமுக அரசு டிஜிபி அலுவலக வாசலிலேயே ஒரு பிரபலமான நபர் தாக்கப்படும் போது ஏன் காவல்துறை ஓடி ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்னா திமுக அரசுக்கும் ஸ்டாலின் போலீசுக்கும் விசிகா கட்சி தலைமைக்கும் நேரடி தொடர்பு இருக்குதான்னு கேக்குறாங்க தமிழக மக்கள். சென்னையில தூய்மை பணியாளர்களுக்காக உபகரணங்கள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, வேலைக்கு ஆள் எடுக்கிறது எல்லாமே கான்ட்ராக்ட்ல போனதால அந்த கான்ட்ராக்ட் கமிஷனுக்காக சிலர் தூண்டிவிட்டு airport moorthy மீது தாக்குதல் நடந்து இருக்குன்னு சொல்லப்படுது.
திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பாத்துக்கலாம். ரொம்ப.